வணக்கம். அட்சய திருதியைக்கு வந்து தங்கம் வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய பலன் நமக்கு கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே நமக்கு கிடைக்குங்க. வாங்க முடியாதவங்க என்னங்க பண்ண முடியும்? தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம போய் கண்டிப்பாக வாங்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு நம்ம வீட்டிலேயே ஒரு சில விஷயம் நம்ம பண்ணோம் அப்படின்னா தங்கத்துக்கு ஈக்குவலாக அது இருக்கதாங்க செய்யும். அதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்த வருஷம் கண்டிப்பாக நமக்கும் வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக கிடைக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அட்சய திருதியை வந்து இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு தொடங்கி நாளைக்கு மதியம் ரெண்டு பன்னெண்டு அந்த டைம் வரைக்கும் தான் இருக்குது. அதாவது இந்த டைமில் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்கிக்கலாம், தங்கம் வெள்ளி எதுனாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தங்கம் நீங்கள் வாங்க போகிறீங்க, தங்கம் வாங்குற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வெள்ளி காயின் ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. அதை மறந்துடாதீங்க. தங்கம் மட்டும் பெஸ்ட் இல்லை, வெள்ளியும் சேர்த்து வாங்குங்க. ஏன்னா வெள்ளி வாங்குனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தங்கம் வாங்குற வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. வெள்ளி சுக்கிரன், தங்கம் மகாலட்சுமி, இது ரெண்டையும் சேர்த்து வாங்கும்போது தங்கம் அந்த வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வாங்க முடிகிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க, வெள்ளி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தங்கம் வாங்குங்க. ரெட்டிப்பு பலன் அதிகமாக இருக்கும். அடுத்த வருஷத்துக்குள்ளே அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த வெள்ளி வந்து ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாங்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை எல்லாருமே ஒதுக்கப்பட்ட நாள் அப்படிங்கிற மாதிரியே நிறைய பேர் நினச்சிக்கிட்டு நல்ல காரியம் எதுவுமே செவ்வாய்க்கிழமை செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லை, செவ்வாய்க்கிழமை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. அதுவும் செவ்வாய் ஹோரையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அட்சய திருதியை வந்து இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிலேருந்து நாளைக்கு ரெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கிறதுனால இந்த டைமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கல் உப்பு வாங்கிக்கோங்க, மஞ்சள் பொடி வாங்கிக்கோங்க, மஞ்சள் வாழைப்பழம், இது எல்லாமே குருக்கு உகந்தது. அதனால் கண்டிப்பாக மஞ்சள் பொடியும் மஞ்சள் வாழைப்பழமும் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம மகாலட்சுமிக்கு பிடிச்சது எதுவோ அது எல்லாமே வாங்கிக்கோங்க. கல் கல்லுப்பு, குங்குமம், கிராம்பு, ஏலக்காய், வசம்பு, அப்புறம் சிகப்பு குன்றிமணி, வெள்ளை குன்றிமணி, இந்த மாதிரிலாம் குன்றிமணி சொல்லுவாங்கள்ல, அதை வாங்கிக்கோங்க. சோவி வாங்கிக்கோங்க, பச்சை கற்பூரம் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே இன்னைக்கு அஞ்சரை மணிலேருந்து நாளைக்கு ரெண்டு பன்னெண்டு வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருளுங்க. நீங்கள் மற்ற நாளில் நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை இந்த டைமில் வாங்குற மாதிரி கண்டிப்பாக இந்த அட்சய திருதியை இந்த நாளில் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக பூஜை ரூமில் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணம் வந்து பல மடங்கு பெருகும். அது மட்டும் இல்லை, தங்கம் வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக அடுத்த வருஷம் நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சி கண்டிப்பாக வாங்கக்கூடிய நிலைமை கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிற மாதிரியும் அட்சய திருதியை பூஜை பண்ணுங்க. வேற ஒன்றுமே இல்லை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உட்காந்த நாள், அதனால முருகருக்கு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஏதாவது ஏதாவது தங்கச்செயின் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வாஷ் பண்ணிட்டு முருகருக்கு இன்னைக்கு நீங்கள் போட்டு விட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் பன்மடங்கு பெருகுங்கிறதுனால நீங்கள் முருகருக்கு வந்து உங்ககிட்ட இருந்தது தங்க செயின் இல்லாட்டாலும் சரி, கம்மல் இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, தங்கத்துக்கு தீட்டோ தோஷமோ எதுவுமே கிடையாது. வாஷ் பண்ணிட்டு முருகர் பாதத்தில் கூட அந்த கம்மல் அல்லது கோல்ட் காயின் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லாதவங்க ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த மாதிரி முருகர் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. செவ்வாய் ஹோரையில் நான் சொல்கிற பொருட்கள்லாம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதா இருந்தது, நீங்கள் பூஜை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அட்சய திருதியை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் எப்போ மாதிரி இன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அஞ்சரை மணிலேருந்து நாளைக்கு மதியம் வரைக்கும் தான் இருக்குங்கிறதுனால இன்றைக்கி ஈவினிங் வந்து நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு மணப்பலகையில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து மாவுலால், அதாவது அரிசி மாவுனால கோலம் போட்டுக்கோங்க. அதில் வந்து நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஐஸ்வர்ய கோலம் போட்டிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஐஸ்வர்யம் கோலம் போட்டுட்டு அதை சுற்றி நீங்கள் பூக்களால் ஏதாவது அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விநாயகர் படம் அல்லது சிலை இருந்தால் வச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தது வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா குலதெய்வம் கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அதையும் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் மகாலட்சுமி படம் அல்லது சிலை இதையும் நீங்கள் வச்சுட்டு பூக்களால் அலங்கரிச்சுட்டு ஒரு தீபம் கண்டிப்பாக ஏற்றி வச்சுக்கோங்க. அதுவும் நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, வேற ஒன்றுமே இல்லை. நெய்வேத்தியம் உங்ககிட்ட கல்கண்டு இருந்தால் கூட ஓகே, அல்லது என்னால் முடியும் நான் வந்து சக்கரை பொங்கல் ஏதாவது செஞ்சுக்குவேன் அப்படின்னா கண்டிப்பாக வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. இல்லாதவங்க கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு திடீர்னு நம்ம பண்ணும்போது வந்து சில நேரம் கிடைக்காது. அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இதை வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பஞ்ச பாத்திரத்தில் கண்டிப்பாக தண்ணி இருக்கணும். அதை விட மெயின் என்ன அப்படின்னா உருளி வச்சுக்கோங்க. உருளி வந்து நீங்கள் பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் உருளி இல்லை, சில பேர் வந்து உருளிலாம் வைக்கிற பழக்கம் இருக்காது அப்படிங்கிறவங்க வந்து கண்ணாடி பவுல் இருந்தது அப்படின்னா அதில் தண்ணி ஊற்றி அதில் பச்சை கற்பூரம், மஞ்சள் பொடி, கிராம்பு கிராம்பு ஏலக்காய் ஏலக்காய் வந்து அந்த விதையை உடச்சி உள்ளே இருக்கிற அந்த துகள் இருக்குல்ல அதை நீங்கள் தூவிக்கோங்க. அதுக்கு நடுவில் ஒரு பூ எது கிடைச்சதோ அந்த பூவை நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணம், அதாவது கண்ணாடி கிண்ணம் அல்லது மண் கிண்ணம் ஏதாவது இருந்தது அப்படின்னா கல் உப்பு நிறச்சி வச்சுக்கோங்க. அதில் வந்து பத்து ரூபா காயின் அல்லது பத்து ரூபாய் நோட்டு இந்த மாதிரி எது இருந்தாலும் அந்த கல்லுப்பு மேலே நீங்கள் கண்டிப்பாக வச்சுட்டு பூஜை பண்ணுங்கள். கல்லுப்பு மேலே நீங்கள் எது வச்சாலும் அது கண்டிப்பாக பெருகிக்கிட்டே இருக்கும். இன்னொரு பவுலில் அதே மாதிரி கல்லுப்பை நிரப்பிக்கிட்டு அதில் வந்து நான் ஒரு சின்ன குட்டி பீஸ் ஏதாவது மஞ்சள் கலர் அல்லது சிகப்பு கலர் துணியை அதுக்கு மேலே வச்சுட்டு அதில் வந்து உங்ககிட்ட வெள்ளி அல்லது தங்கம் நகைகள், உங்ககிட்ட வெள்ளி நகைகள் தங்க நகைகள் எது இருந்தாலும் சரி அந்த உப்புக்கு மேலே துணியை விரித்து அதுக்கு மேலே நீங்கள் இதை வச்சுட்டு கண்டிப்பாக இதையும் அந்த பூஜை பண்ணும்போது இதையும் சேர்த்து நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக கல்லுப்பு மேலே நீங்கள் எதை வச்சாலும் அது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதையும் நீங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் வச்சுக்கோங்க. மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு இன்னைக்கு வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் படிங்க, அது ரொம்ப நல்லது. அது ம அது வந்து நீங்கள் வந்து டிவியில் போட்டு விட்டாலும் சரி, உங்ககிட்ட புக் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கனகதாரா ஸ்தோத்திரம் படிங்க, ரொம்ப நல்லதுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். வறுமையாக இருக்கிற ஒருத்தங்க வீட்டையே அது பெரிய தங்க நெல்லிக்கனியாக மழை பொழியிற அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தில் அவ்வளோ மகிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதனால இன்னைக்கு வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் கொடுங்க. ஏன்னா அக்ஷய திருதியை அப்படின்னாலே தங்கத்துக்கு உகந்தது அப்படிங்கும்போது அந்த வறுமையாக இருக்கிற வீட்டில் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனிகள் வந்து மழையாக பொழிஞ்சது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்களும் கண்டிப்பாக இந்த நாளில் அக்ஷய திருதியை நாளில் கண்டிப்பாக கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செல்வ மழை பொழியும். இது வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக அடுத்த வருஷம் இதே நாளில் நீங்களும் தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக மகாலட்சுமி உங்களுக்கும் கொடுப்பாங்க. இதை தயவு செய்து மறந்துடாதீங்க. நான் சொல்கிற முறைப்படி சிம்பிளாக நீங்கள் பூஜை பண்ணாலும் ஓகே. கண்டிப்பாக இதை நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கூடும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செல்வம் நிலைத்திருக்கும்.